வணக்கம் சார்.
வணக்கம்.
ATHIRSTAM CHANNEL நேயர்கள் சார்பாக உங்களை வரவேற்கிறோம் சார். சார், இன்னைக்கும் பாத்தீங்கன்னா மக்களிடம் வந்து கொஞ்சம் கேள்விகளை நாங்க உங்களுக்காக சேகரித்து வந்திருக்கோம் சார்.
மகிழ்ச்சி.
இந்த கேள்விக்கான பதிலை நீங்க மக்களுக்கு இந்த காணொலி மூலியமா தெரிவிக்கலாம் சார். நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா மறைந்த முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய இந்துத்துவா, அவங்களே முன்னிருந்து நிறைய இந்துத்துவ விஷயங்களை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர் annamalai வந்து இப்போ சொல்லிட்டு வராரு சமீபமா. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
annamalai அநேகமா இப்ப அதிமுகவுக்கு போறதுக்கு தூது விடுறாருன்னு நான் பாக்குறேன். ஏன்னா அவங்க கட்சி தலைவர்ல தாணுலிங்க நாடாரா சொல்லியிருக்கலாம், இலா கணேசன் இருந்த காலத்தில் இப்படி இருந்ததுன்னு பேசியிருக்கலாம்.
ம்.
அவங்க அவங்களுக்குன்னு இங்க கட்சி நடத்தின முன்னோ முன்னோர்கள் இருக்காங்களா, அதையெல்லாம் விட்டுட்டு ஏன் இன்னொரு கட்சி தலைவரை இவர் சொல்லணும் இந்துத்துவவாதின்னு? நீங்க இந்துத்துவவாதின்னு எதை வச்சு சொல்றாரு? ரெண்டு விஷயங்க. ஒண்ணு, இந்த கிராமப்புற கோயில்கள்ல ஆடு கோழி இருக்கிற தடை சட்டத்தை கொண்டு வந்தாங்க, அது ஜெயலலிதா கொண்டு வந்தாங்க.
ம்.
கரசேவைக்கு இங்க இருந்து ஆள் அனுப்புனாங்க. ஆனா அதே ஜெயலலிதா தான் அந்த ஆடு கோழி கிராமப்புற கோயில்களுக்கு இருக்கிறத தடை சட்டத்தை மீண்டும் திரும்ப பெற்றார்கள். ஏன்னா அடுத்த தேர்தலில் மக்கள் காத்திரமாக எதிர்த்து வாக்களித்தார்கள்.
ம்.
உடனடியாக அதை தவறு செய்து விட்டேன் என்பதை உணர்ந்து அதை திரும்ப பெற்றாங்க. கரசேவைக்கு ஆள் அனுப்புனாங்கன்னா அதுக்கு பிறகு நடந்த ஒரு பெரும் பொதுக்கூட்டத்துல இனி பாஜகவோடு நான் எந்த காலத்திலும் ஒட்டும் வைத்திருக்க மாட்டேன், உறவும் வைத்திருக்க மாட்டேன் என்று வெளிப்படையாக அறிவித்தவர். சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அவருக்கு அம்மையாருக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அது வேறு. ஆனால் அவர் கரைந்தெடுத்த இந்துத்துவவாதி என்று சொல்வதற்கு இல்லை. அதுதான் என்னுடைய கருத்து. குறிப்பாக சொல்ல போ சொல்லணும்னா வாஜ்பாய் ஆட்சியை கலைத்தது யார்? வாஜ்பாய்க்கு ஆட்சிக்கு ஆதரவு கொடுத்து கொண்டு வந்த அதே அதிமுக தானே கலைத்தது.
ம்.
இப்ப இடஒதுக்கீடுன்னு வர்றபோது அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு அது இங்க இருக்குது. ஒன்றிய ஆட்சியிலையும் இதே திட்டம் கொண்டு வரணும், எங்க மாநிலத்துக்கு உட்பட்ட ஒன்றிய இதுல அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வரணும்னு கேட்டபோது ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? அவர் தான் இந்துத்துவாதி தானே, உங்களுடைய ஆள் தானே, உங்களுடைய ஐடியாலஜியை தானே பரப்புறாரு annamalai சொல்றாரு, அப்ப ஏன் அதை ஏத்துக்கல?
ம்.
நீட்டு விலக்களிக்கணும்னு கேட்டாங்க, அந்த அம்மா உயிரோடு இருக்கிற வரையும் ஏற்றுக்கொள்ளல, ஜிஎஸ்டியை ஏற்றுக்கொள்ளல.
ம்.
அப்ப இதுல எல்லாம் காத்திரமா தன்னுடைய எதிர்ப்பு நிலையை, மாநில உரிமையை, நீங்க காவிரி பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு, அதுக்கு பிறகு ஒழுங்காற்று குழு அமைத்தது, அதுக்கு ஏற்றவாறு பிரித்தாங்கல்ல கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்குமான தண்ணீர் ஆஹ் பகிர்மானம், அதை நிலைநாட்டுவதற்கான எல்லா விஷயங்களும் தொடர்ந்து பேசியிருக்கிறாங்க.
ம்.
அப்ப நீங்க இந்துத்துவா தானே, ஏன் அதை செய்து செய்திருக்க வேண்டியதுன்னா ஏன் செய்யல?
கரெக்ட்.
ஏன் மத்திய அரசை எதிர்த்தார்கள்?
ம்.
காங்கிரஸையும் எதிர்த்தார்கள், பாஜகவும் எதிர்த்தாங்க. எனவே அந்த அடிப்படைகளை பார்க்கிற போது அவருக்கு சோ நண்பர், சோ நண்பர்னாலே அவர் இந்துத்துவாதின்னு நம்ம சொல்ல முடியாது. சோ விட அவருக்கு தனிப்பட்ட உறவுகள் இருந்தது. சோவும் இந்த அம்மையாருக்கு பல ஆலோசனைகளை தந்திருக்கலாம். ஆனா எந்த காலத்திலும் திராவிட சித்தாந்தமாக இருக்கக்கூடிய இடஒதுக்கீடுக்கு எதிராக அவர் சென்றதில்லை.
ஆமா.
எம்ஜிஆர் கூட போனாரு, அதுதான் முத முத இடபிள்யூஎஸ் கொண்டு வந்தது. அடுத்த தேர்தலையே அதை தூக்கி எறிஞ்சிட்டு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு அதிகப்படுத்தினார். ஏன்னா மக்கள் எதிர்த்து வாக்களித்தார்கள். அதெல்லாம் தமிழ்நாடு. எனவே பாஜக நேரடியாக தமிழ்நாட்டு அரசியல் நுழைவதற்கு வாய்ப்பில்லை. எனவே கொல்லைப்புற பக்கமாக நின்று ஜெயலலிதாவை தங்களுக்கு கேடயமாக பயன்படுத்தி உள்ள வரலாங்கிறாங்க. சில இடங்களில் எம்ஜிஆர் பத்தி பேசுறாங்க. அப்போ பரப்புரையிலே சொன்னாங்கல்ல எம்ஜிஆர் பற்றி, எம்ஜிஆர் தான் ஆர் எஸ் எஸ் தடை செய்யணும்னு இதே சட்டமன்றத்துல பேசி பேச்சு இன்னமும் இருக்கு. மண்டைக்காடு சம்பவத்தை சட்டமன்றத்தில் ஆணித்தரமாக பேசியவர் எம்ஜிஆர். இதற்கு மிக பெரும் காரணமாக இருந்தது ஆர் எஸ் எஸ் என்கிற அமைப்பு தான். அந்த அமைப்பை தடை செய்யணும். நான் டெல்லிக்கு போனப்போ ஒரு பதினாலு பேர் என்னை சூழ்ந்து கொண்டு முழக்கமிட்டார்கள். இதெல்லாம் சட்டமன்ற குறிப்புல இருக்கு, அதெல்லாம் நீங்க எடுத்து பார்க்கணும். அதெல்லாம் அது வந்து மிக தெளிவா சொல்றாரு. ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பு அரசியல் என்பதில் அவருடைய அதிமுகவுடைய ஃபவுண்டர்னு சொல்ற எம்ஜிஆரும் உறுதியாக இருந்திருக்கிறார், இந்த அம்மையாரும் எதிராகத்தான் இருந்திருக்கிறார் என்பதாகத்தான் கருதுறேன். அதுல சில நேரங்கள்ல சில ஊசலாட்டங்கள் வந்திருக்கு, ஆனா மறுக்கல, ஊசலாடி இருக்கிறார்கள். ஆனால் ஒருபோதும் அவங்க பாஜகவோ ஆர் எஸ் எஸ் ஓ ஐக்கியமானது இல்லை.
ம்.
அந்த விஷயத்துல ரொம்ப தெளிவாக தான் இருந்தாங்க. தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக தான் நின்னாங்க என்ற என்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
Okay sir.
எனவே தங்களுக்கு ஆள் இல்லை, புதிய அவங்க கட்சி தலைவர்களை சொல்லி மோடியை சொல்லி வாக்கு பெற முடியாது, அல்லது அமித்ஷாவை சொல்லி இங்க வாக்கு பெற முடியாது, வாஜ்பாயை சொல்லியே இங்க ஒன்றும் வரல.
ஆமா.
எனவே என்ன பண்ணலாம், ஜெயலலிதா சொல்லி வாக்கு பெறலாமா அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு அவர்கள் இறங்குகிறார்கள். அதுதான் நடக்கும். ஏன்னா இப்ப அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள்ல கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபது தலைவர்கள் மற்ற கட்சியிலிருந்து திருடப்பட்ட தலைவர்கள் தான்.
ஆமா.
பட்டேலே அவங்க கட்சியை சேர்ந்தவர் இல்ல, அவர் காங்கிரஸ்காரர் தானே. பட்டேலுக்கு சிலை வைத்ததுனால இவர் என்ன பட்டேல் பட்டேலுடைய ஐடியாலஜிக்கு ஏற்றவங்க ஆயிட்டாங்களா? அவர்தான் ஆர் எஸ் எஸ் தடை செய்தவரே. வல்லபாய் பட்டேல் தானே முதல் நாற்பத்தி எட்டுல காந்தியார் கொலைக்கு பிறகு அவருக்கு காரணம் ஆர் எஸ் எஸ் சொன்னவர்,
ம்.
அதனால தடை செய்தவர். அந்த ஆர் எஸ் எஸ் ஓடு ஆர் எஸ் எஸ் வந்து இவர் போட்ட நிபந்தனை என்ன? நீங்க நீங்க வந்து கட்டாயம் பதிவு செய்யப்பட்ட இயக்கமாக இருக்கணும், எயிட்டி ஜி விலக்கு வரி விலக்கு பெறுவதற்கு கூடாது, நீங்க வருமான வரித்துறைக்கு கட்டுப்பட்ட அந்த ரெண்டு ஒப்பந்தத்தையும் நீங்க கையெழுத்து இடணும், இட்டு ஏற்றுக்கொண்டால் தான் நாங்கள் தடை விலக்கு வேணாலும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா இன்னைக்கு வந்து அது கட்டுப்படலை. எனவே எல்லாவற்றிலும் அவர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாநிலத்தும் பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்திலிருந்து யாரோ ஒரு மக்கள் தலைவரை தான் தங்கள் தலைவராக இவர்கள் கேடயமாக பயன்படுத்தி வாக்குகளை அறுவடை செய்வார்கள். நாளைக்கு மம்தா பானர்ஜியை கூட அவங்க தூக்கலாம்.
ம்.
அடுத்து இங்கே செல்வி ஜெயலலிதா தூக்கியது போல நாளைக்கு இன்னைக்கு எலியும் பூனையுமா இருக்கிற மம்தா பானர்ஜியை கூட தூக்குவார்கள்.
அதே போல ஒவ்வொரு மாநிலத்திலையும் எந்தெந்த தலைவர்கள் புகழ் பெற்றிருக்கிறார்களோ அவங்களையெல்லாம் தங்களுடைய தலைவர்களாக ஆக்கிக் கொள்வதற்கான முயற்சியை எடுப்பார்கள். எனவே பலவிதமான சித்து விளையாட்டுகளை விளையாடி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கில் மட்டும்தான் அவர்கள் செயல்படுகிறார்கள். அந்த அதிகாரம் மக்களுக்கான நல்ல செயல்களை செய்வதற்கான அதிகாரம் அல்ல, கார்பரேட்டுகளுக்கான அதிகாரத்தை பெறுவதற்கு, கார்பரேட்டுகளுக்கான நன்மைக்கான அதிகாரமாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. அதற்காகத்தான் அவங்களுடைய அதிகாரம் எல்லா காலங்களிலும் ஆட்சி அதிகாரம் செயல்பட்டிருக்கிறது.
ஓ.
எனவே இதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ஓகே சார், நன்றி சார். இவ்வளவு நேரம் மக்களோட கேள்விக்கு பதில்கள் சொன்னீங்க சார்.
மிக்க மகிழ்ச்சி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி, வணக்கம் சார்.